நான் சிவகுமார், Optech சாஃப்ட்வேருடைய மேனேஜிங் டைரக்டர். இந்த கம்பெனி வந்துட்டு 2002ல் ஸ்டார்ட் பண்ணோம். 21 இயர்ஸாக இந்த இண்டஸ்ட்ரியில் நாங்கள் இருந்துகிட்ருக்கிறோம். 6 பிரான்ச்சஸ் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக 15,000 கிளைண்ட்ஸ் வந்து எங்களுடைய சாஃப்ட்வேரை ப்ரெசென்ட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக ஒரு சாஃப்ட்வேரை பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜிஎஸ்டி டீட்டெயில்ஸ் நல்லா தெரிஞ்சிருக்கணும், அக்கௌண்டிங் தெரிஞ்சிருக்கணும், இல்லை டேலி படிச்சிருக்கணும், இல்லை கம்ப்யூட்டர் நாலேஜ் ஓரளவுக்காவது இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்குது. பட் எங்களோட சாஃப்ட்வேரை பயன்படுத்துறதுக்கு இதெல்லாம் எதுவுமே இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. உங்கள் ஸ்டோரில் வேலை செய்கிற ஒரு சாதாரண சேல்ஸ் பர்சன் கூட எங்களோட சாஃப்ட்வேரை முழுமையாக பயன்படுத்துகிற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்குறோம். We not sell the software, we give the solution. வெறுமனே நாங்கள் சாஃப்ட்வேரை சேல்ஸ் மட்டும் பண்ணிட்டு போகாமல் உங்கள் ஸ்டோர்ஸ்க்கே வந்து உங்கள் எம்ப்ளாயியை ட்ரெயின் பண்ணி எங்களோட சாஃப்ட்வேரை நீங்கள் முழுமையாக பயன்படுத்துகிற ரெஸ்பான்சிபிலிட்டியை நாங்கள் எடுத்துக்கிறோம்.
The most user friendly Optech software.
வணக்கம், நான் கோவை டைஸ்லேருந்து சபாபதி பேசுகிறேன். நான் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், மேட்டுப்பாளையம், கோவை டைஸ், இந்தியா டைஸ் நேமில் 17 பிரான்ச் ஆப்ரேட் பண்ணுறேங்க. இதுக்கு எல்லாமே Optech software தான் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப நாளாகவே Optech software தான் யூஸ் பண்ணுறோம். Optech software use பண்ணுறது எங்களுக்கு யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. மெயினாக ஸ்டாக் வியூ பண்ணுறதுங்க, ஆடிட்டிங் அனுப்புறது, இந்த மாதிரி ரொம்ப யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நீங்கள் மற்ற சாஃப்ட்வேர் கம்பேரிசன் பண்ணும்போது உங்களுக்கு காஸ்ட்டும் கம்மியாக இருக்குது, சர்வீஸ் ரொம்ப பெட்டராக இருக்குதுங்க. கூப்பிட்ட உடனே உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி இமீடியட்டாக என்ன ப்ராப்ளம்னு இமீடியட்டாக சால்வ் பண்ணி கொடுத்துட்றாங்க. சர்வீஸ் சைடு ரொம்ப ஸ்பீட் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. மற்றபடி Optech use பண்ணால் ரொம்ப பெட்டராக இருக்குது.